எல்லாருக்கும் வணக்கங்க. நேற்று ஆஃப்டர்நூன் நாங்கள் கிளம்பி போனது பழனி முருகன் கோயிலுக்கு தாங்க. டென் இயர்ஸ் முன்னாடி தான் நான் போயிருந்தேன். அதுக்கப்புறம் இப்போ தான் எனக்கு சான்ஸ் கிடச்சிச்சு பழனிக்கு போகிறதுக்கு. நானும் போகணும் போகணும்னு ட்ரை பண்ணேன், பட் என்னால் மு போக முடியல. இந்த தடவை என் ஃப்ரெண்டு என்னை கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. சூப்பரான வியூவு. மலை மேலே ஏ படிக்கட்டில் ஏறி தான் மேலே போய் சாமியை பார்த்தோம். சாமி பக்கத்தில் உக்காந்து பார்த்தோங்க. ஹண்ட்ரட் ருபீஸ் டிக்கெட்டில் தான் போனோம். பட் எங்களை உள்ள அலோவ் பண்ணாங்க உட்கார்றதுக்கு. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் உக்காந்து பார்த்தோம். சாமியை பார்த்தோன்னே எதுவுமே வேண்ட தோணலை. அப்படி ஒரு அழகு ராஜ அலங்காரத்தில். இந்த கிரெடிட்ஸ் எல்லாமே என் ஃப்ரெண்டுக்கு தான் போய் சேரும். அவ தான் என்னை கூட்டிட்டு போனா. சாமியை பார்க்கும்போது எதுவும் வேண்டணும்னு தோணலை. கண்ணுல இருந்து தண்ணி மட்டும்தான் வந்துச்சு. மேலையும் கீழையும் ஆசை தீர அவரை பார்த்தேன். கால்ல இருந்து தலை, தலையில இருந்து கால் வரைக்கும் பார்த்தேன். ரொம்ப சந்தோஷம். Thank you.